லக்கி மினி குளிக்க போகிறாங்க. குளிர்காலம், அதனால் பச்சை தண்ணி ஊற்றலை, சுடு தண்ணி வச்சு தான் ஊற்றுறேன். அந்த சுடு தண்ணியில் வேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதை போட்டு அவங்கள குளிக்க போகிறேன். எதுக்கு வேப்பிலை மஞ்சத்தூள்னா ஸ்கின் அலர்ஜி வராமல் இருக்கிறதுக்கு, இந்த பொடுகு டேண்ட்ரஃப் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த வேப்பிலையும் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். குளிக்கல வா டேய் லக்கி, வா வாமா, எந்திரிச்சு வா, வா குளிக்கல வா. வா அட இங்கே வா, இங்கே வா, குளிக்கல வா தத்தோ வா. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, வா குளிக்கலாம். லக்கி குளிக்க போற, ஓடக்கூடாது, தண்ணி பார்த்துது ஓட. இப்படி வா வா, சுச்சோ இப்படியெல்லாம் போகக்கூடாது. அம்மாட்டி குளிக்கணும். சமத்து பிள்ளை லக்கி. லக்கி குளிருக்கு நடுங்குற, குளிர் அடிக்குதா? சீக்கிரம் குளிச்சுக்கலாம். இப்படி வா. மினி வா குளிக்கல வா மினி. லக்கி குளிச்சிட்டா, வீடியோ பிடிக்க ஆள் இல்லை. வரமாட்டியா? வரமாட்டியா? அச்சோ வந்துரு, குளிச்சுக்கலாம் வா. வாமா வா, இந்திரி வா, இப்படி வா, இங்க வா.
அவன் போயிட்டு மேலே ஓடிட்டான்.
இங்க வரமாட்டாளாமா, தண்ணி குளிக்க வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு வரமாட்டேங்கிறது.
நாத்தம் முடிச்சு போ.
வா
குளிச்சுக்கோ.
குளிச்சுக்கலாமா? எங்க ஆடக்கூடாது, குளிச்சுக்கலாம். குளிக்க வர மாட்டாளாமா.
அவ குளிச்சிட்டா. ஈத்தல. ஏய், சுடு தண்ணி தானே? குளிச்சாச்சா? குளிச்சாச்சா? மேலே போய் காயிலா, நீ குளிச்சுட்டு போ.
குளிச்சிருந்தா தள்ளி.
காயிட்டும். இது தோட்டலா இரு, தோட்டலா தோட்டல இரு. ஈரம். ஈரம். இரு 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 இரு. காஞ்சிச்சா பார்க்கலாம், இரு. சரி சரி, இரு, கழட்டு.